வணக்கம் மக்களே. கந்தபுராணம் பகுதி பதினாறு. மேஷ வாகனன். நாரத மாமுனிவர் ஒரு யாகம் செய்ய விரும்பினார். அதற்காக ஓர் இடத்தையும் தேர்ந்தெடுத்தார். யாகத்திற்கான பொருட்களை சேகரித்தார். முனிவர்களையும் வேத பண்டிதர்களையும் வரவழைத்தார். முறைப்படி யாகம் செய்ய தொடங்கினார். யாக மந்திரங்களில் சில தவறுகள் ஏற்பட்டதும் ஜுவாலை விட்டு எரிந்து கொண்டிருந்த யாக குண்டத்திலிருந்து ஒரு முரட்டு ஆடு தோன்றியது. ஊழிக்கால முதல்வன் போல் அது அங்கிருந்தோரை பார்த்தது. ஓமகுண்டத்தை அழித்து அனைவரையும் கொன்று குவிக்க பாய்ந்தது. அதன் கழுத்து மணிகள் சலசலக்க, கால்களில் கட்டியுள்ள சதங்கைகள் கலகலவென்று சப்திக்க, கூர்மையான கொம்புகளை காட்டி வலிமையான குளம்புகளால் பூமியை கீறிக்கொண்டு பலரை முட்டித் தள்ளிக்கொண்டு யாகசாலையை விட்டு வெளியே ஓடத் தொடங்கிற்று. அதை பிடித்து அடக்க அதன் பின்னால் பலர் விரைந்தனர். ஆடு திரும்பி அவர்களை தாக்கி கூரிய கொம்பால் அவர்களுடைய உடல்களை கிழித்து நாசம் செய்தது. அங்கிருந்து புறப்பட்ட ஆடு அஷ்டதிக்கு கஜங்களையும் நடுங்க நடுங்க வைத்தது. சந்திரனை தடுமாறச் செய்தது. சூரியனுடைய தேரின் குதிரைகளையும் ஆடு விட்டு வைக்கவில்லை. அவற்றையும் முட்டி சேதப்படுத்தியது. இதையெல்லாம் பார்த்த நாரத முனிவரும் மற்ற தவசிகளும் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தார்கள். இதன் நடுவே தேவர்களும் ஆட்டின் அட்டகாசம் தாங்காமல் அவதிக்கு உள்ளானார்கள். கடைசியாக அனைவரும் ஒன்று சேர்ந்து சிவபெருமானை தரிசித்து தங்களுக்கு புதியதாக தோன்றியுள்ள துன்பத்தை தெரிவிக்க புறப்பட்டார்கள். கைலைக்கு செல்லும் வழியில் நவ வீரர்கள் முதலோருடன் முருகன் விளையாடி கொண்டு எதிரே வருவதைக் கண்டு அவரை வணங்கி நின்றார்கள். அவர்களின் முகங்களில் பீதி படிந்து வாடியிருப்பதைக் கண்ட முருகன், ஏன் இப்படியெல்லாம் இருக்கின்றீர்கள் என்று சிரித்து கொண்டே கேட்டார். நாரத முனிவர் சொன்னார், யாகம் செய்யத் தொடங்கினேன். யாக மந்திரங்களில் தவறு ஏற்பட்டு விட்டது. அப்படி ஏற்பட்டதும் ஓமகுண்ட தீயிலிருந்து ஒரு ஆட்டுக்கடா தோன்றியது. அது ஓமகுண்டத்தையும் யாகசாலையையும் அழித்து பூமியில் பல கொடுமைகளை செய்தது. அஷ்ட கஜங்களை நடுநடுங்கச் செய்தது. வானுலகம் நோக்கிச் சென்று தேவர்களையும் பயந்து ஓடச் செய்தது. சந்திர சூரியர்களையும் விட்டு வைக்கவில்லை. இன்னமும் அது கண்டவரையெல்லாம் கொன்று குவித்து கொண்டு அட்டகாசம் செய்து திரிகின்றது. தாங்கள்தான் ஆட்டை அடக்கி யாகத்தை நல்ல முறையில் செய்து முடிக்க உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். முருகப்பெருமான் அந்த ஆட்டை அடக்க திருவுள்ளம் கொண்டார். வீரபாகுவை அழைத்துச் சொன்னார். ஓமத்தீயிலிருந்து வெளிப்பட்டு அண்ட சராசரங்களை நடுநடுங்கச் செய்து கொண்டிருக்கும் அந்த ஆட்டை பிடித்து வர கட்டளையிட்டார். முருகனை வணங்கி விடைபெற்று புறப்பட்டார் வீரபாகு.
பூமியிலும் பாதாளத்திலும் தேடிவிட்டு வானவீதியில் ஆட்டை தேடிச் சென்றார் வீரபாகு. எங்கு தேடியும் கிடைக்காததால் சத்தியலோகம் சென்றார். பிரம்மனுடைய சத்தியலோகத்தை அடையும் சமயம் அந்த பொல்லாத ஆடு திமிர் நடையுடன் நடந்து செல்வதை கண்டார். ஓடிச் சென்று ஆட்டின் கொம்பை பற்றினார். ஆடு திமிரியும் கால்களால் உதைத்தும் வீரபாகுவின் பிடியிலிருந்து விடுபட முதை முயற்சி செய்தது. வீரபாகுவோ பிடித்த பிடியை விடாமல் அதை இழுத்து கொண்டு கைலையை நோக்கி வந்தார். எதிரே கொண்டு நிறுத்திய ஆட்டின் மீது விளையாட்டாக தாவி ஏறி அமர்ந்து உட்கார்ந்தார் குமரக்கடவுள். ஆடு மிரண்டு ஓடத் தொடங்கிற்று. குதிரை சவாரி செய்வது போல இரண்டு கால்களை விழாவில் அழுத்தி காதுகளை கைகளால் பற்றி ஆட்டை அடக்கினார். அது பழக்கப்பட்ட சவாரி குதிரை போல முருகனை சுமந்து கொண்டு உலகையெல்லாம் சுற்றி சுற்றி வந்தது. தயாநிதியான முருகன் அருளால் ஆடு ஞானம் பெற்றுவிட்டது. மேலும் கந்தனை துதித்து வணங்கிற்று. ஆட்டின் துதிக்கு மகிழ்ந்து அதை தன் வாகனமாக ஆக்கி கொண்டார். அன்றிலிருந்து முருகனுக்கு மேஷவாகனர் என்கிற திருப்பெயரும் உண்டாயிற்று. பிறகு கந்தபெருமான் முனிவர்களையும் தேவர்களையும் பார்த்து சொன்னார். உங்கள் அனைவரையும் நடுநடுங்கச் செய்த இந்த ஆடு நம்மிடம் சேர்ந்து விட்டது. இனி கவலை வேண்டாம். அனைவரும் மகிழ்ச்சியுடன் சென்று உங்கள் காரியங்களை கவனியுங்கள். நாரத முனிவரே, நீர் தொடங்கிய யாகத்தை இனி ஒரு பயமுமின்றி பூர்த்தி செய்யுங்கள் என்று சொன்னார். கந்தனின் கருணை மொழிகளை கேட்ட நாரத முனிவர் அவரை வணங்கி யாகத்தை பூர்த்தி செய்வதற்காக விடைபெற்று சென்றார். இப்படியாக முனிவர்களே, முருகப்பெருமானின் திருவிளையாட்டையும் திருவருள் கருணையையும் அறிந்து கொண்டீர்களா? கருணை கடலான அவர் ஆட்டிற்கும் அருள் செய்யக்கூடியவர் என்றார் சூத பௌராணிக முனிவர். ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.